பாப்பா பாப்பா சாப்பிட்டீங்களா? சாப்பாடு கொடுக்கவா? உன் தம்பி எங்க? ம் எங்க எங்கே இருக்கு உங்கள் வீடு?
சமைஞ்சு
செம்மஞ்சேரியா? இங்கே என்ன பண்ணுறீங்க? தம்பி எங்கே கூப்பிடு. ஆ காசா?
காசு
காசு கிடையாது. எங்க தம்பி எங்க? ஆ சாப்பாடு சாப்பிடு சாப்பிட்றியா?
சாப்பாடு
எங்கே இருக்கு உங்கள் வீடு? உன் பேருண்ணா?
வீடு இல்லை.
இல்லையா? உன் பேருண்ணா?
அர்ஜுன்.
அஜித்தா? இங்கே என்ன பண்ணுற?
அர்ஜுன்.
அர்ஜுன் இங்கே என்ன பண்ணுற? அம்மா அப்பாலாம் எங்க?
அப்பா அம்மா வீடு.
வீட்டில் இருக்காங்களா? எந்த ஊர் நீங்கள்?
ஆ
எந்த ஊர்?
போ சமைச்சு
செம்மஞ்சேரியா? இங்கே எப்படி வந்த அங்கேருந்து?
படுத்துக்கா.
நடந்தா? நீ அக்கா வந்தீங்களா? ஸ்கூல் போகலாம்ல? ம் ஆ
வீட்டுக்கு போனேன். அம்மா தான் போகாத போகாத.
அம்மா தான் ஏன் ஸ்கூல் போய் படிக்கணும்னா?
நாங்கள் மூணு மாதம் படித்தோம்.
ஆ ஆ ஆ போக வேணான்னு சொல்லிட்டாங்களா?
அம்மா தான் வீட்டுக்கு போகாத காசு வாங்கிடுவாங்க.
ஆ அப்படியா?
அம்மா தங்க புள்ளி பொய் சொல்கிறான், அவ தான் போக மாட்டான்.
அடிக்கூடாது. நீ தான் போக மாட்டேன். அடிக்கூடாது. அதுக்கே அடிக்கிற?
தங்க புள்ளி அம்மா தான் நல்லா இருக்காங்க.
சுற்று போகிற சுட்டுக்கோங்க, சூடாக இருக்கும். காசெல்லாம் கிடையாது. சாப்பாடு வாங்கி கொடுத்தோம்ல, காசுலாம் கேட்கக்கூடாது. ஜூஸ் எங்கே இருக்குது கடை? வாங்கிக்கோ. என்ன ஜூஸ் வேணுமா வாங்கிக்கோ. ஜூஸ் என்னென்ன இருக்குது?
ஜூஸ் தானே இருக்குது, டீல இருக்குது, அந்த கோலி சோடா இருக்குது. அதுதானே
நான் கோலி சொல்கிறாங்க.
ஆ கொடுத்துருங்க, ரெண்டு கொடுத்துருங்க.
ரெண்டு கோலி.
அது குடிக்க மாட்டேடா நீ.
இது ஒண்ணா?
ஒரே ஒரே அந்த கலர் ஓகேவா?
ஆ ஒடிக்குவாரு. இந்தாங்க.
ம் நன்றிங்க.
உங்கள் அம்மா கிட்ட நான் வந்து பேசுவேன். ஸ்கூல் போகணுன்னா செம்மஞ்சேரியில் தானே இருக்கு வீடு? ம், செம்மஞ்சேரியில் தானே இருக்கு. நான் வந்து பேசுவேன் அம்மா கிட்ட. ஸ்கூலுக்கு போகிறீங்களா?
அம்மா வீட்டில் இல்லை.
இப்போ இல்லை, எப்போ இருப்பாங்க?
நாளைக்கு.
நாளைக்கு வந்து பேசுவா. ஸ்கூலுக்கு போகணும். ஸ்கூலுக்கு போகலன்னா என்ன பண்ணுவேன்? ஸ்கூலுக்கு போகணுன்னா இல்லைன்னா அப்புறம் கை காலை கட்டி கூட்டும்போது ஸ்கூலில் விட்டு வந்துடுவேன்.
கழுத்து மூச்சே தெரியல.
ஏன் மூஞ்சி தான் தெரியல, கண்ணு தெரியல.
பத்து ரூபா இருந்துடா.
பத்து ரூபா வேணுமா? நான் தான் இவ்வளோ வாங்கி கொடுத்தேன்ல, காசு வாங்கி என்ன பண்ண போகிறேன்? நீ சாப்பிட்றதுக்கு வேறு என்ன கேளு வாங்கி தருவேன். காசுலாம் கேட்கக்கூடாது, தப்பு இல்லை. அது என்ன வயசு ஆகுது உனக்கு? உன் சாப்பாடு எங்கே வச்சா? ஆ
மேலே.
ம் பாய்.